நமது சங்கரா தொலைக்காட்சியில் தமிழ் சமூகம் தலை நிமிரும் நிகழ்வு. ஆன்மீக உலகம் காணப்போகும் உயர்வு. இசைஞானி உருவாக்கிய ராகங்கள், அதில் மிதந்து வரப்போகும் பாசுரங்கள். ஆழ்வார்கள் அருளிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் சில பாசுரங்களுக்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்து வெளியிடும் அற்புத நிகழ்வின் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
மெர்க்குரி பிரசன்ஸ் இளையராஜா இசையில் திவ்ய பாசுரங்கள் நடைபெறும் நாள் ஜூன் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆறு மணி முதல்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு, உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
இடம் கிருஷ்ணகான சபா, தியாகராய நகர், சென்னை. இதற்கான டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் Kavasam connect Chetpet, Sri Sankara T V Anna Nagar மற்றும் கிருஷ்ணகான சபா டி நகர். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
அடியோமோடும் நின்னோ.